மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது NTSE exam பற்றி, நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன், தமிழில் தேசிய அளவிலான திறனறிவு தேர்வு. இது தற்பொழுது பத்தாம் வகுப்பு பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கான ஒரு எக்ஸாம். இது என்டிஎஸ்சியின் தேர்வின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். NTSE தேர்வானது இரு நிலைகளை உள்ளடக்கியது. ஒன்று NTSE ஸ்டேஜ் ஒன்று அப்படின்ட்டு, ரெண்டாவது NTSE ஸ்டேஜ் ரெண்டு. ரெண்டு எக்ஸாம் வந்து எழுதணும். NTSE ஸ்டேஜ் ஒன்றை பற்றி நம்ம பார்க்கலாம். தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில யூனியன் பிரதேசங்களில் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகளில் தற்பொழுது பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்கள் இத்தேர்வில் பங்கு பெற தகுதியுடையவர்கள். தேர்விற்கு விண்ணப்பிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் தேர்வு பற்றிய அறிவிப்பு வெளிவரும். இது வந்து W W W dot D G E dot T N dot N I C dot I N என்ற இணையதள முகவரியில் வெளியிடப்படும். இந்த வெப்சைட்டில் தான் வெற்று விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செஞ்சு நம்ம அப்ளிகேஷனை ஃபில் பண்ணோம். பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர் மூலமாக நமக்கு அந்த அப்ளிகேஷன் கிடைக்கும். அரசால் அந்தந்த வருடத்தில் வெளியிடப்படும் புதிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம அப்பப்போ பார்த்துக்கணும், அப்டேட்டில் இருக்கணும். தேர்வோட இரு பகுதிகள். பகுதி ஒன்று மனத்திறன் தேர்வு, மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு. பகுதி ரெண்டு படிப்பறிவு திறன் தேர்வு. நம்ம சப்ஜெக்டில் இருக்கிற இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று மனத்திறன் தேர்வை பற்றி இப்போ பார்க்கலாம். மனத்திற தேர்வுக்கென்று தனித்த பாடத்திட்டம் எது பின்பற்றப்படுவதில்லை. இத்தேர்விலும் என்எம்எம்எஸ் மேட் தேர்வை போன்ற மாணவர்களின் பகுத்தாய்வு திறன், காரணமறியும் திறன், முப்பரிமாண வெளியில் காட்சிப்படுத்தி கண்டறியும் திறன், எண்ணியல் திறன் போன்றவற்றை சோதித்தறிவதாக அமையும். என்எம்எம்எஸ் மேட் தேர்வை போன்ற இத்தேர்விலும் வினாக்கள் அமைந்திருக்கும். ஆனால் வினாக்களின் கடினத்தன்மை சற்று அதிகமாக இருக்கும். இத்தேர்வில் பார்த்தீங்கன்னா நூறு வினாக்கள் கேட்கப்படும். ஒவ்வொரு சரியான விடைக்கும் தலா ஒரு மதிப்பெண்கள் வந்து வழங்குவாங்க. இத்தேர்வுக்கான டைம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நிமிஷம். பகுதி ரெண்டு படிப்பறிவு திறன் தேர்வு, சேட்டு. சேட் தேர்வானது மாணாக்கர்கள் பாடப்பொருளில் பெற்றுள்ள திறன்களை சோதித்து அறியும் வகையில் இருக்கும். இத்தேர்வில் ஒம்பது மற்றும் பத்தாம் வகுப்பு ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்சி பாடத்திட்டத்திலிருந்து அறிவியலில் நாற்பது மார்க்கு, கணக்கில் இருபது மார்க்கு, சமூக அறிவியலில் நாற்பது மார்க்கு, மொத்தம் நூறு வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஒவ்வொரு வினாவுக்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க் கிடையாது. எல்லா வினாக்களுக்கும் விடையளிக்கணும். இத்தேர்வு வந்து நூற்றி இருபது நிமிஷம் வந்து நடக்கும்.
மாணவ மாணவியர்கள் தேர்வு செய்யப்படும் விதத்தை பற்றி பார்க்கலாம். இத்தகு இத்தேர்வில் தகுதி பெற பொதுப்பிரிவு மாணவ மாணவியர்களின் நிலை ஒன்றின் ஒவ்வொரு தேர்விலும் மனத்திறன் தேர்வு, படிப்பறிவு திறன் தேர்வில் நாற்பது பர்சன்ட் வந்து மார்க் வாங்கணும். அதாவது பொதுப்பிரிவு மாணவர்கள். எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் மதிப்பெண் பெறணும். வழங்கப்படும் உதவித்தொகை விவரத்தை பற்றி பார்க்கலாம். தேசிய திறனறி தேர்வு நிலை ஒன்றில் தேசிய அளவிலான தேசிய திறனாய்வு தேர்வு நிலை ரெண்டில் பங்கேற்க நடத்தப்பெறும் தகுதி தேர்வு மட்டுமே என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த ஸ்டேஜ் ஒன் N T S E stage ஒன்று பாஸ் பண்ணுறது எதுக்குன்னா N T S E stage two எக்ஸாமில் எழுதுறதுக்கான ஒரு தகுதி தேர்வு மட்டும்தான் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்தது N T S E stage டூவை பற்றி பார்க்கலாம். N T S E stage டூக்கு போகணுன்னா N T S E stage ஒன்று வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும். இது N T S E stage two விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா, நாம் N T S E stage ஒன்றில் பாஸ் ஆகியிருந்தால் போதும், இதுக்கு விண்ணப்பிக்க தேவையில்லை, கட்டணமும் எதுவும் கட்ட தேவையில்லை. எழுதுவதற்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா N T S E stage ஒன்றில் வந்து பாஸ் ஆகிருக்கணும். அடுத்தது தேர்வின் பகுதிகளை பற்றி பார்ப்போம். N T S E stage ஒன்றில் பார்த்தா அதே சிலபஸை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். மேட் பகுதியிலிருந்து சேட் பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். மேட்டில் நூறு கொஸ்டினும் சேட்டில் நூறு கொஸ்டினும் வந்து கேட்கப்படும். இது வந்து இந்தியா லெவலில் நடக்கிறதுனால கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அடுத்தது ஒம்பது மற்றும் பத்தாம் வகுப்பு ஸ்டூடெண்ட்டு அவங்க படிக்கிற ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி அந்த பாடத்திட்டத்திலிருந்து தான் வந்து வினாக்கள் இருக்கும். மாணவ மாணவியர்கள் தேர்வு செய்யப்படும் விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, N T S E stage டூவில் வந்து பொதுப்பிரிவு மாணவர்கள் வந்து நாற்பது பர்சன்ட் மார்க்கும், எஸ்சி எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் மார்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தகுதி அடிப்படையில் வந்து மேட் ப்ளஸ் சேட்டில் வந்து கட் ஆஃப் வச்சு தான் எடுப்பாங்க. இதில் கம்யூனிட்டி வைஸாக பிரிச்சிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கு பாஞ்சு பர்சன்ட்டும், பழங்குடியினர் பிரிவினருக்கு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு பர்சன்ட்டும், மீதி இருக்கிற எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து பொதுப்பிரிவினர் பொதுப்பிரிவினருக்கு ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க. வழங்கப்படும் உதவித்தொகை விவரம் பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜ் டூவில் பாஸ் ஆன மாணவர்களுக்கு இந்திய அளவில் ஆயிரம் மாணவ மாணவியரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அதில் ஒருத்தருக்கு மாதம் ஆயிரத்தி இரநூத்தம்பது வீதம் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு வரை வந்து கொடுப்பாங்க. காலேஜ் சேர்ந்தீங்கன்னா மாதம் ரெண்டாயிரமும், பிஹெச்டி பட்டப்படிப்பிற்கு யூஜிசி நிர்ணயித்துள்ள விகிதத்தில் வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். என்எம்எம்எஸும் என்டிஎஸ்சியும் சேம் ஒரே மாதிரி இருக்கும். இதில் ரெண்டுமே பெனிஃபிட்டாக இருக்கும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் இந்த ஸ்காலர்ஷிப் வந்து வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.